எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்க போகிறோம். ஒருவருக்கு பணம் நிலையாக நிலைப்பதற்கும் பணம் நிலையில்லாமல் போவதற்கும் வந்து வந்து பணங்கள் போவதற்கும் நிறைய ஜாதகத்தில் விதி இருக்கிறது. அதில் ஒரு வகை வந்து பார்க்க திர ராசியில் இரண்டாம் அதிபதி இருந்து விட்டாலே பணங்கள் நிலைக்கும், நம் கையில் பணம் நிலைக்கும். இரண்டாம் அதிபதி திர ராசியில் அமைந்தாலும் பணம் நம்ம கைக்கு நிலைக்கும். ஆனால் அந்த இரண்டாம் அதிபதியை குரு சுக்கிரன் பார்க்கிறார்களா, வளர்பிறை சந்திரன் பார்க்கிறார்களா என்றும் பார்க்க வேண்டும். இரண்டாம் இடத்த அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் பணம் எந்த நேரமும் அவர் கைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல இரண்டாம் இடத்த அதிபதி குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் இவர்களுடைய தொடர்பு பெறும்போதும் பணங்கள் அவர் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த இதெல்லாம் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள். இரண்டாம் இடத்து அதிபதிக்கு ஐந்தில் ஒரு பலம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் அவருக்கு பணம் அதிகமாக நிலைக்கும். ஒன்பதில் பலம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் பணம் நிலைக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.